இந்த விதை திருவிழாவில் இயற்கை திருவிழான்றது தமிழகம் முழுக்கும் நிறைய பகுதிகளில் இப்போ தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு மக்கள் நிறைய பேர் இந்த இயற்கை சார்ந்த உணவு சார்ந்தோ இல்லை விதை சார்ந்தோ நிறைய ஆர்வத்தோடு வராங்க. இந்த ஆர்வம் தொடருதான்னு பார்த்தீங்கன்னா தொடர்றதில்லை. அது ஒரு ஒரு ஆசையாக மாறி நீர்த்து போயிடுது. ரொம்ப வேகமாக வெளியே போயிடுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ண வரவங்களும் சரி, இல்லை இந்த இயற்கை உணவு சார்ந்த இதுக்குமே என்னென்னா, எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை, எனக்கு இப்போ சுகர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் இப்போ ஏதோ கருப்பு கவுனி சாப்பிட்றேன், இல்லை ஏதோ ஒரு இயற்கை உணவு சாப்பிட சொல்லியிருக்காங்க, என்னை வந்து கேழ்வரகு சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்லும் போதோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அதை எடுத்துக்கிறாங்க, அதை அப்போட கைவிட்டுறாங்க. அப்போ இந்த இயற்கை உணவுன்றது இல்லை இயற்கை வாழ்வியல்ன்றது அப்படியான விஷயம் கிடையாது. நம்ம இன்னைக்கு எடுக்கக்கூடிய சில முடிவுகள், சில மாற்றங்கள் வாழ்க்கையில் நம்மோட அடுத்த தலைமுறையில் அது பிரதிபலிக்கும். அப்போ ஒரு நாள் தேவைக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட கால தேவைக்காக மட்டுமே நம்ம உணவு பழக்கங்களை மாற்றிக்கிறது, அது அந்த நேரத்துக்கு மட்டும் இயற்கை உணவுகள் சாப்பிட்றதுன்றது இப்போ பெருகிட்டு போகுது. இதில் குறிப்பாக வந்து நாட்டு விதைகள் அதை சார்ந்த வேலைகளை நம்ம தொடர்ச்சியாக மரபு விதை மீட்டெடுப்பு பயணங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சவால்கள் நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி மக்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய விதை சார்ந்த புரிதல் என்ன? இப்போ நான் எனக்கு முன்னாடி பேசின தோழர் வந்து சொன்னாங்க, அந்தந்த பகுதிக்கான ரகங்கள் அங்கங்கேயே இருக்கணும். இப்போ தஞ்சாவூரில் இருக்கிறவங்க என் பகுதிக்கு அந்த நெல் எடுத்துகிட்டு வரக்கூடாது, காட்சிப்படுத்தக்கூடாது, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சரியான கருத்து. ஏன்னா நாங்களும் அதான் வலியுறுத்துகிறோம். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டாரங்களையும் ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் தேவையான விதைகள் நம்மகிட்ட இருந்துச்சு. இப்போ நெல் பாரம்பரிய நெல் வகைகள் நிறைய மீட்டெடுத்து வச்சிருக்கு. அது அந்த நிறைய விதைகளோ இல்லை அரிசிகளோ விற்பனைகள் இங்கே நடந்துட்டு இருக்கு. நாங்கள் குறிப்பாக காய்கறி கிழங்கு வகைகளை வேலை செய்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2017லேருந்து இந்த விதை சேகரிப்பு பரவலாக்க பணியில் இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் நிறைய மக்களுக்கு விதை சார்ந்த விழிப்புணர்வுக்கான நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம், விதைகள் கொடுத்துட்ருக்கோம். இதில் சந்திக்கிற சவால் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம கொடுத்தவங்களே ஒரு 10,000 15,000 பேர் இருப்பாங்க, இலவசமாக விதைகள் கொடுத்துருக்கோம். அது மதிப்பாக கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 10-15 லட்ச ரூபாய்க்கு விதை கொடுத்துருக்குறோம். சரி, என்ன இவ்வளோக்கு தான் கொடுக்குறோமே, என்ன மக்கள்கிட்ட பெரிய மாற்றம் நிகழ்ந்துருச்சா? இவ்வளோ தூரம் நம்மளும் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறோம். ஒவ்வொரு வருஷம் குறைஞ்சபட்சம் 5000 பேருக்கு 2000 பேருக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். வாங்கிட்டு போகிறாங்க, அந்த மறுபடியும் வந்து விதை கேட்குறாங்க. அப்போ அவங்க விதையை சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, விதையை நம்ம விதை கொடுக்குற வேலை சரியாக நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தோய்வு இருக்குது. அதில் அவங்க விதையை சரியாக புரிஞ்சிக்கல. அப்போ அதனால தான் அது மறுபடியும் நம்மகிட்ட விதை கேட்குறாங்க. அப்போ அதில் வாங்கக்கூடிய நபர் 100 பேர் வாங்குறாங்கன்னா 2 பேர் தான் அந்த விதையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை மறுபடியும் கடத்தி கொண்டு போகிறாங்க. இப்போ மற்றவங்களுக்கு அந்த விதை சார்ந்த புரிதல் முழுமையாக இல்லைன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ அதுக்கு என்ன நம்ம தெரிஞ்சு ஒரு விதையை நீங்கள் உங்கள் கையில் எடுக்கணும்னா அதுக்கு என்ன அடிப்படை அப்படின்றத ரொம்ப முக்கியம். குறிப்பாக நாங்கள் காய்கறி கிழங்கு வகைகளை வேலை செய்கிறதுனால ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் எப்படி நெல் வந்து இப்போ சொல்கிறீங்களோ, இப்போ இந்த பகுதிக்கு மாப்பிள்ளை சம்பா இருந்துச்சு, இந்த பகுதியில் கருப்பு கவுனி இருந்துச்சு, இந்த பகுதியில் வந்து சிவன் சம்பா அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதுபோல் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் குறிப்பாக நாங்கள் இப்போ கத்திரிக்காயில் நிறைய பயணங்கள் பண்ணும்போது ஒரு 100க்கும் மேற்பட்ட கத்திரி ரகங்களை பற்றி தகவல் ஆவணம் சேகரிக்க முடிஞ்சுச்சு. அப்போ விசாரிக்கும் போது ஒவ்வொரு 5-10 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் இருக்குது.
இன்னைக்கு நீங்கள் அப்படி ஒரு இது எங்கேயாவது போய் தேடணும்னா ரொம்ப சிரமம். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கத்திரிக்காய் கூட இன்னைக்கு பார்க்க முடியறதில்லை. இப்போ எங்கே இந்த ரகங்கள்லாம் எங்கே போச்சு? அப்போ மக்கள் வந்து எதோ ஒன்று நோக்கி நகர்றாங்க. ஒன்று தான் இப்போ ஐயா சொன்ன மாதிரி கருப்பு கவுனி தான் சொல்ல, கருப்பு கவுனி தான் உலகம் முழுக்க சாப்பிடணுன்ற மாதிரி இன்னைக்கு கத்திரிக்காய்னு எடுத்துட்டீங்கன்னா சிம்ரன் தான். அப்போ தமிழ்நாடு முழுவதும் சிம்ரன் கத்திரிக்காய், அந்த வீரிய ரக கத்திரிக்காவை பரப்பி தள்ளுறாங்க. எங்கேயோ இருக்கிற மலை கிராமங்கள்லையும் அந்த கத்திரிக்காய் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் நம்ம ஊருக்கான கத்திரிக்காய் எங்கே? அப்போ ஒவ்வொரு வட்டாரத்துக்கு ஒவ்வொரு மண்ணுக்கு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விதைகள் இருந்துச்சு. வெறும் கத்திரிக்காய் மட்டும் இல்லை, எல்லா வகையான காய்கறி விதைகள் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் எங்கே அப்படின்றதுல கேள்விகள் மக்களுக்கு. என் ஊருக்கான கத்திரிக்காய் என்ன, என் ஊருக்கான வெண்டைக்காய் என்ன, என் பகுதிக்கான அவரைக்காய் என்ன அப்படின்றதுல தெளிவு இல்லை. அப்போ ஒரு ஆவணம் இல்லை மக்களுக்கு. என் நிலத்துக்கான பயிர் என்னன்றது தெளிவு கிடையாது. நம்ம நெல்லை பற்றி இவ்வளோ நாள் பேசியிருக்கோம். இவ்வளோ நாள் பாரம்பரிய நெல் எல்லாமே நம்ம வந்துருச்சு. இப்போ நூற்றுக்கான நெல் ரகங்களை பயிர் வைக்கிறாங்க விவசாயிகள். அதுலேயுமே கூட எது விலை கிடைக்குதோ அதை தான் பண்ணுறாங்க. அவங்க பகுதிக்கான நெல்லை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ உங்கள் சூழலுக்கான பயிர் எது? இப்போ நிறைய விவசாயிகள் இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வரவங்க எங்ககிட்ட கேட்பாங்க, ஃபோன் பண்ணி வந்து நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம்னு இருக்கோம், எனக்கு வந்து ஒரு 1/4 கிலோ விதை கொடுத்து அனுப்புப்பா, வெண்டைக்காய் கொடு, அரை கிலோ கத்திரிக்காய் கொடுன்னு கேட்பேன். இப்போ நாங்கள் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு என்ன அந்த பகுதியில் விலைன்னே தெரியாது. இப்போ நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன், இங்கே கரூர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாருன்னா வச்சுக்க, அவர் ஃபோன் பண்ணி கத்திரிக்காய் விதை வேணும்னு கேட்பார். எங்கள் ஊரில் விளையிற கத்திரிக்காய் இங்கே விளையுமா? விளையவே விளைய. ஏன் நான் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கேன். ஏன் மண்ணும் இந்த மண்ணும் ஒன்றும் கிடையாது. இங்கே சூழ்நிலை வேறு, இங்கே மழை அமைப்பு வேறு. அப்போ அந்த கத்திரிக்காய் வாங்கி இங்கே போட முடியுமானா கண்டிப்பாக போட முடியாது. இப்போ இந்த வட்டாரத்துக்கான கத்திரிக்காய் என்ன அப்படின்றத ஒரு ஆய்வு நம்ம மேற்கொள்ளணும். அப்போ அந்த ரகங்கள் இங்கே உயிர் போட இருக்குதா, இன்னும் யார் இந்த விவசாயி வச்சிருக்காங்க? அப்போ அந்த ரகத்தை எடுத்து நீங்கள் பயிர் பண்ணும்போது தான் அது இந்த பகுதியில் விளைச்சலை கொடுக்கும், நல்ல சுவையையும் கொடுக்கும். நம்ம நாட்டு ரகன்றதுக்காக என்ன பண்ண முடியாதுன்னா எல்லா ரகத்தையும் எல்லா பகுதியும் வளர்க்க முடியாது. ஏன்னா எங்க கிட்ட ஒரு 50-60 வகையான கத்திரிக்காய் ரகங்கள் நம்ம வச்சிருக்கோம், விதையாவே நம்மகிட்ட இருக்கு. ஆனால் அந்த 50-60 ரகமும் ஒரு ஒரு பகுதிக்கானது. அப்போ அந்த ரகத்தை நம்ம இலவம்பாடி முள் கத்திரி நம்ம ரொம்ப சுவையான கத்திரிக்காய் நாங்கள் சொல்றது அதுதான். என்றைக்குமே வந்து இன்னைக்கு தமிழர்கள் இந்திய அளவில் வந்து மக்கள் அதிகமாக விரும்புறது அந்த இலவம்பாடி முள் கத்திரி. அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அது மக்கள் எங்கே இருந்தாலும் கேட்குறாங்க. ஆனால் அது எங்கே நல்லா விளையும் அப்படின்னா வேலூர் அது சுற்றுவட்டார பகுதிகளில் தான் அதோட விளைச்சல் வந்து இன்றைக்கும் வந்து சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏந்தல். இன்னைக்கு ஏந்தல் ரகமே ரொம்ப அழிவின் விளிம்பில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அங்கே பண்ணிட்டு இருந்த விவசாயி எல்லாரும் அதை கைவிட்டுட்டாங்க. அதை நெய் கத்திரினே சொல்லுவாங்க, நெய் வடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. அதை வணக்கிட்டிங்கன்னா அதில் எதுவுமே எண்ணெயே தேவையில்லை. அப்போ அப்படி ஒரு பக்குவத்தை சுவையாக அதில் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஒரு டைம் சாப்பிட்டா மறுபடியும் சாப்பிடணும்னு தூண்டிக்கிட்டே இருக்கும் அந்த கத்திரிக்காய். அப்போ அந்த கத்திரிக்காய் தேடுறதுக்கு கிட்டத்தட்ட எங்கள் விவசாயிகள் 4 ஆண்டுகள் போராடினாங்க. அந்த ஒரு விதை எங்கே இருக்கு? அது திருவண்ணாமலை தான் கத்திரிக்காய் தான். ஆனால் திருவண்ணாமலையிலே அது இருக்காது.
அதை விவசாயிகள் தொடர்ச்சியாக வீரிய ரகங்களை கையில் எடுத்து எடுத்து அதை கைவிட்டுறாங்க. அப்போ அந்த விதையை தேடி நிறைய பயணங்கள் மேற்கொண்டு ஏதோ ஒரு விவசாயி, ஏதோ ஒரு நபர் தன்னோட அந்த சுவைக்காகவோ விருப்பத்துக்காகவோ எங்கேயோ அந்த விதையை வளர்த்துட்டு இருப்பார் இல்லையா, அதை தேடி அதை கையில் எடுத்து அதை மறு உற்பத்தி செஞ்சு அதை பகிர்ந்துட்டு இருக்கோம். அப்படியா தான் இந்த விதைகளை நம்ம பகிர்ற வேலைகளை செய்கிறோம். அப்படி கொடுக்கும் போதும் நம்ம சொல்றது இந்த பகுதிக்கான கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி. அதே போல் இப்போ சேலம் எடுத்தீங்கன்னா சேலம் முள்ளு கத்திரிக்காய், இப்போ ஈரோடு எடுத்தீங்கன்னா பவானி, கோயம்புத்தூர் இந்த திருச்செங்கோடு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பூனத்தலை காயின்னு சொல்லுவாங்க. இங்கே கரூருக்கு பார்த்தீங்கன்னா நீல கண்ணாடின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது, அந்த கத்திரிக்காய் அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ திண்டுக்கல் இந்த பக்கம் போனீங்கன்னா கொட்டாம்பட்டி, கொட்டப்பட்டி, சல்லிக்காயின்னு சொல்லக்கூடிய அது மாதிரி ஒவ்வொரு பகுதி பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா புளியம்பூ காய் சொல்கிறது. ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் நிறைய வகையான காய்கறிகள் இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் நம்ம தேடும்போது எப்படி தேடணுன்றது, நீங்கள் போய் ஒரு விதை வாங்குறீங்க, இப்போ என்கிட்ட விதை கேட்குறீங்கன்னா உங்கள் ஊரை சொல்லி உங்கள் மாவட்டத்தை சொல்லி கேட்டிங்கன்னா தான் உங்கள் பகுதிக்கான ரகத்தை நான் சொல்ல முடியும். நீங்கள் மட்டும் வந்து கத்திரிக்காய் கூட வெண்டைக்காய் கூடனா அந்த வெண்டைக்காய் வந்து நாட்டு ரகம் தான், ஆனால் உங்கள் பகுதிக்கு அது நல்லா வளருமா அப்படின்றது இருக்குது. இன்னொரு விஷயம், ஒவ்வொரு ரகத்துக்கும் பருவம் இருக்குது. இப்போ என்கிட்ட வெண்டைக்காயில ஒரு 20-30 ரகம் வச்சிருக்கோம் வச்சுங்க. இந்த 30 ரக வெண்டைக்காயும் ஒரே எப்போ போட்டிங்கனாலும் வளராது. எல்லா வெண்டைக்காயும் பருவம் இருக்குது, அந்த சீசனில் போட்டிங்கன்னா மட்டும் தான் வளர்க்க முடியும். இப்போ வீரிய ரகம் பண்ணக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த நேரத்துலையும் விதைப்பாங்க, எல்லாமே விதைப்பாங்க, ரசாயனங்களை போடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி அது விளைச்சலை எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற ரகங்கள் எல்லாமே அந்த குறிப்பிட்ட பருவ காலங்களை வளர்க்கும் போது தான் அதோட உச்சபட்ச வளர்ச்சியில பார்க்க முடியும். இப்போ என்கிட்ட மர வெண்டைக்காய் இருக்குது, மர வெண்டைக்காய் இப்போ ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே போட்டிங்கன்னா ஒரு செடி குறைஞ்சபட்சம் 300லேருந்து 500 காய் காய்க்கும். அதே தை மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா செடி மட்டும் தான் வளரும், ஒரே ஒரு பூ கூட பூக்காது. ஒரு வருஷம் ஆனாலும் 10 அடி 15 அடி கூட வளரும், ஒரே ஒரு பூ எடுக்காது. அப்போ அதுக்கான பருவத்தை நம்ம சரியாக தேர்ந்தெடுத்து விதைக்கலன்னா நாட்டு விதைகள் நம்மளுக்கு பயன் அளிக்காது. அப்போ நாட்டு விதை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம முக்கியமாக சொல்லக்கூடியது எப்படி அந்த வட்டாரத்துக்கான ரகங்கள் முக்கியமோ அந்த பருவத்துக்கான விதைகளும் முக்கியம். அப்போ நம்ம கண்மூடித்தனமாக இங்கே வரோம், திருவிழாவுக்கு வரோம், ஏதோ நிகழ்ச்சியில் வீடியோ பார்க்குறோம், நாட்டு விதை நல்லதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக மட்டும் விதையை வாங்காதீங்க. இப்போ விதையை வாங்குறது மட்டும் 1000 கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ள எழுதணும். இந்த ரகம் உண்மையாகவே நம்ம மண்ணுக்கானதா, நல்லா விளைச்சல் கொடுக்குமா, இதை எப்படி பயன்படுத்தணும். ஒரு காய் எடுக்கிறீங்கன்னா, ஒரு சொரக்காய் எடுக்கிறீங்க, இந்த சொரக்காயில எங்கிட்ட பச்சையாக சாப்பிடக்கூடிய சொரக்காய் இருக்குது, வெள்ளரி மாதிரி கட் பண்ணி சாப்பிடலாம், கூட்டு வைக்கலாம். அப்போ அப்படியான ரகங்கள் இருக்குது. அப்போ தர்பூசணி இருக்குது, கும்டி நாட்டு கும்டி பழம், அதை பிஞ்சா இருக்கும்போது நீங்கள் இதை சொரக்காய் மாதிரி சமைக்கலாம், முத்திர்ச்சுனா தான் தர்பூசணி. அப்போ அப்படியான ரகங்கள் இருக்குது. ஒவ்வொன்னோட பயன்பாடு இருக்கு இல்லையா, பயன்படுத்துகிற முறை, இதை வளர்க்குற முறை, விதை சேகரிக்கிற முறை, அது எல்லாமே மாறுபடும். ஒரு விதையை எப்படி எந்த முறையில் சேமிச்சா ஒரு ஆண்டுக்கு 2 ஆண்டுக்கு வந்து விதையை முளைப்புத்திறனை குறையாம பாதுகாக்க முடியும், அப்போ அதையும் ஆவணப்படுத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வட்டாரங்களும் இது மாறுபடுது. ஒரு பகுதியில் சாம்பல் போடுறாங்க, ஒரு பகுதியில் செம்மண் போடுறாங்க, ஒரு பகுதியில் கோமியம் பயன்படுத்துறாங்க, எல்லாம் புத்து மண் பயன்படுத்துறாங்க. எந்த விதைக்கு எப்படி பயன்படுத்துறாங்கன்ற வரைக்கும் முக்கியம். நிறைய பேர் இங்க ஒரு விதையை எப்படி நாங்கள் பாதுகாக்கிறது, நாங்கள் விதை வாங்கிட்டு போகிறோம், எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கலாம், இப்போ இதுக்கான நுட்பத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நிறைய காணொலிகளாக நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் ஒரு விதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அது உங்கள் பகுதிக்கான விதையா, அந்த விதையை எப்போ இந்த காலத்தில் விதைக்கணும், எப்படி அதை பயன்படுத்தணும், இது எல்லா கேள்விகளோடு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த விதை உங்கள் கையில் உயிர் போட நிற்கும். இல்லை நானும் கூட்டத்தில் 100ல் ஒரு ஆளாக வந்தேன், விதை திருவிழான்னு சொன்னாங்க, விதையை வாங்கிட்டு போனேன், போட்டேன், மறுபடியும் முளைக்கல, இல்லை வளரல, காய்க்கலன்னு சொல்லிட்டு இதை கடந்து போயிடக்கூடாது.
இங்கே நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு விதைகளும் அதோட அறிவோட தகவலோட எடுத்துருப்பாங்க. அதை உங்கள் குழந்தைங்கிட்ட கைமாற்றி கொடுங்க. இங்கே வரும்போது நீங்கள் விதை வாங்குறீங்கன்னா அந்த விதையை பற்றி தகவலை கேட்டுட்டு போயிட்டு வீட்டில் விதைக்கும் போதோ அதை வளர்க்கும் போதோ உங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்லிக் கொடுங்க. இது இந்த ஊர் ரகம், இது நம்ம பகுதிக்கானது. எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு வந்து நம்ம பாரம்பரியம்னு சொல்கிறோமோ, இப்போ நம்ம மண்ணுக்கான ரகத்தை நம்ம அழுத்தமாக மக்கள்கிட்ட பதிய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இன்னைக்கு ஒரு குழந்தைய கூப்பிட்டு இங்கே கேட்டீங்கன்னா கரூருக்கான பாரம்பரிய ரகங்கள் என்னென்ன, நெல் என்ன, காய்கறி என்னன்னு, அவரைக்காய் என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த பதிலும் இருக்காது. இப்போ ஏன்னா அதுக்கான ஆவணங்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம முன்னோர்கள் அதை கைமாற்றி கொடுக்கல. அவங்க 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 அனுபவிச்சு சேகரித்த ஆவணம் இருக்கு இல்லையா, அறிவு இருக்கு இல்லையா, அதை கடத்தி கொண்டு கொடுக்கல. இப்போ அந்த இடைவெளி தான் இன்னைக்கு பெரிய தேக்கத்தை கொடுக்குது. நம்ம உணவு முறைகளில் வாழ்வியலில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. அப்போ மறுபடியும் நீங்கள் சரி பண்ணீங்கன்னா எங்கே தொலைச்சிங்களோ அங்கே தான் தேடணும். அப்போ விதையில தான் தொலைச்சிருக்கிறோம், விதையிலே தேடுங்க. அந்த சரியான விதையை கையில் எடுத்தீங்கன்னா மாற்றம் நிகழும். அடுத்த தலைமுறைக்கு ஒரு நஞ்சில்லா உணவு சமுதாயம் உருவாகும் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.